4 லட்சத்துக்கு வந்து வீடு ஒத்திக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், காமன் பாத்ரூமோடு வந்துடும். வீடு வந்து புது வீடு. வீடு வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு, கீ வீடு. வாசல் வந்து மேற்கு பார்த்த வாசல். ஏரியா வந்து மதுரை வாகை குளத்துக்கு பக்கத்தில் வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வரும். காமன் பாத்ரூம். பெட்ரோல் சார்ஜ் வந்து 100 ரூவா வரும். கமிஷன் வந்து 2% வாங்குவோம். ஒத்தி அமௌண்ட்டு 4 லட்சம். வீடு வந்து புது வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் கால் பண்ணுங்கள்.